ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பாசம் அம்மா. ஒரு ஆயா டாக்டர், அவங்க ஒரு டாக்டர். அவங்களுக்கு பேரன் பேத்திங்களாம் இருப்பாங்களே, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் தினமும் நைட் ஆனால் கதை கேட்பாங்களாம். பாட்டி பாட்டி எனக்கு ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு. அவங்களும் என்ன சொல்லலாம், சரி உங்களுக்கு பிடிச்ச கதையாக சொல்லலான்னு சொன்னாங்களாம். ஒரு ஊரில் ஒரு குழந்தையோ ஒரு அம்மாவோ இருந்துச்சு. அவங்க வந்து அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் தூங்கிக்கிட்டே இருக்கும். அவங்க அம்மாவும் பாப்பா எஞ்சிரு பாப்பா, பாப்பா எஞ்சிரு பாப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த பாப்பா எஞ்சிக்கவே எஞ்சிக்காது. அரை மணி நேரம் கழிச்சு தான் அது தூங்கி ஏஞ்சிக்குமே. அப்புறமாட்டி பல்லு விளக்கு பாப்பா, பல்லு விளக்கு பாப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக மெதுவாக செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த பாப்பா ஸ்கூலுக்கு போய் விட நேரமே லாஸ்ட்டு கொஞ்சோண்டு நேரத்தில் தான் அவங்க அம்மா போய் விடுவாங்களாம். அது இருக்கும் இந்த பாப்பா தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நேரத்தில் தான் அந்த பாப்பா வந்து ரெடி ஆகும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறமாட்டி அவங்க அம்மா அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்களாம். இது போல் பாப்பா இப்படிலாம் பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு எந்த தப்புமே சொல்ல மாட்டாங்களாம். பாப்பா நல்ல புள்ளியாக இருக்குது, பாப்பா நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம் பெருமையாக. அது போல் பாராட்டி பாராட்டி அந்த குழந்தைக்கு நல்லா அம்மா பாராட்டுறாங்க, நம்ம செய்வோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே காலையில் எஞ்சிக்க ஆரம்பிச்சுதா சீக்கிரமாக அதுவே ரெடியாச்சான். அது போல் நிறைய பண்ண பண்ண அவங்க அம்மாவும் பாராட்டிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்புறமாட்டி அந்த பாப்பா பெரிய படிப்பு படித்து நல்லா படித்து மார்க் எடுத்து பெரிய ஆளாக ஆகிடுத்தான். அது நல்லா பெரிய ஆளாகி ஒரு டாக்டர் ஆச்சா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பசங்க எல்லாருமே கேட்டாங்க, பாட்டி பாட்டி அது யார் பாட்டி, எனக்கு சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. அது யாரும் இல்லைப்பா, இது கதை அப்படின்னு சொன்னாங்க. இல்லை பாட்டி, நீ யாரையோ சொல்கிற, அது கரெக்டு தான், நீ யாருன்னு சொல்லு பாட்டின்னு சொன்னோன்னே அந்த பாட்டி சொன்னாங்களா, அது நான் தான்ப்பா, இப்போ நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து நல்லா படிப்பு படித்து இவ்வளோ பெரிய டாக்டராகி இப்போ நிற்கிறேன்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் காரணம். எங்கள் அம்மா அவ்வளோ சொல்லியும் நான் கேட்க மாட்டேன் சின்ன வயசில். அப்புறமாட்டி பழகி பழகி அப்படியே கேட்டுட்டேன். அப்புறமாட்டி மார்க்கெல்லாம் நல்லா படித்து அம்மா தான் படிக்க வைப்பாங்க என்னையே. அப்புறமாட்டி நானே தனியாக படிக்க ஆரம்பித்து நானே எனி டைமும் புக் எடுத்து ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் படிக்க ஆரம்பித்தோன்னா அம்மா ரொம்ப பாராட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அம்மான்றது சும்மா கிடையாது. அம்மா நம்மளை வளர்த்து நம்மளை வந்து நல்லா படிக்க வச்சு நம்ம எவ்வளோ தப்புங்கள் பண்ணாலும் அவங்க யார்கிட்டயும் சொல்லாமல் நம்மளை பெருமையாக பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை பேச்சை கேட்டு நம்ம தான் நம்ம பண்ணணும். அதனால எல்லாருமே அம்மா பேச்சை கேளுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லை தட்டுங்க. பாய் பாய்.